Hello friends, welcome back to S R V Kalakkals. இந்த வீடியோவில் நம்ம பிரெட் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற வியூஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே மிஸ் ஆகாம உடனுடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நான் பண்ணக்கூடிய இந்த ஸ்நாக்ஸுக்கு பேர் bread pudla. புட்லான்னு நீங்கள் கிரேவின்னு நினைக்க வேண்டாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான பிரெட் வச்சு பண்ணக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் யாருமே ட்ரை பண்ணியிருக்கவே மாட்டேங்க. இது மும்பை ஸ்ட்ரீட் ஃபுட்டில் ரொம்பவே ஃபேமஸ். நான் இந்த bread pudla பண்ணுறதுக்கு நாலு ஒயிட் பிரெட் எடுத்துருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக ப்ரௌன் பிரெட் கூட எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் இதுக்கு ஒரு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் கடலை மாவு எடுத்துக்கோங்க. இதை அப்படியே மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். நான் நாலு பிரெட்டுக்கு தேவையான அளவு கடலை மாவு எடுத்துருக்கிறேன். குறவோ கூடுதலோ நீங்கள் உங்கள் தேவைக்கு தக்கன எடுத்துக்கோங்க. இப்போ இதில் இந்த கடலை மாவுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர், அப்புறம் கொஞ்சமாக ஓமம், இதை நல்லா கசக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள், கடைசியாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பேட்டர் மிக்சிங் பார்த்திங்கன்னா நம்ம பஜ்ஜி மாவுக்குலாம் இருக்கிற மாதிரி ரொம்ப திக்காக, அதாவது கெட்டியாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணியாகவே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கேஸ் ஸ்டவ்வில் தோசைக்கல்ல வச்சுக்கலாம். கல் சூடானதும் அதில் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் மெல்ட் ஆனதும் பிரெட் அந்த கடலை மாவு பேட்டரில் டிப் பண்ணி இந்த மாதிரி தோசைக்கல்ல வச்சுக்கலாம். ஒரே டயத்தில் தோசைக்கல்ல ரெண்டு பிரெட் இந்த மாதிரி டிப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த கடலை மாவு பேட்டர் ரொம்ப திக்காக மிக்ஸ் பண்ணியிருந்தோம்னா சாப்பிடும்போது ப்ரெட்டோட டேஸ்ட்டு சுத்தமாக தெரியாது, கடலை மாவு டேஸ்ட்டு தான் தூக்கலாக இருக்கும். ஸோ கொஞ்சம் லிக்யூட், அதாவது தண்ணியாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த bread pudla பண்ணுறதுக்கு ஃப்ளேமை லோவில் வச்சே பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா அடியில் கரிஞ்சு போயிடும். இப்போ இந்த ப்ரெட்டுக்கு மேலே, அதாவது ரெண்டு ப்ரெட்டுக்கு மேலேயும் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா தக்காளி இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி, அதாவது எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி தக்காளி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி தக்காளிக்கு உள்ளே உள்ள சீடு ஜூஸ் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. அதுக்கு மேலே ஒரு லேயர் பொடியாக துருவுன கேரட் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக துருவி தான் சேர்க்கணும், நறுக்கி சேர்க்கக்கூடாது. இதுக்கு பதிலாக நீங்கள் கேபேஜ், பீட்ரூட், கேப்சிகம் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் வெஜிடபிள்ஸை எந்த அளவுக்கு பொடியாக சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடியாக துருவி அல்லது நறுக்கி சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சமாக மல்லிக்கீரையை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த bread pudla நான் வித்தவுட் ஸ்பைசி பண்ணுறேன். இதுக்கப்புறமா ஸ்பைசி வச்சு பண்ணி காட்டுறேன். வெஜிடபிள்ஸ்லாம் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக டேப் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் ப்ரெட்டோட செட் ஆகும். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் பட்டர் அல்லது கீ ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் சேர்த்ததுக்கப்புறமா இதை அப்படியே ஃப்ளிப் பண்ணி விடணும். ஃப்ளிப் பண்ணும்போது வெஜிடபிள்ஸ் எதுவும் வெளியில் வராமல் கொஞ்சம் மெதுவாக சாஃப்டாக பண்ணிக்கோங்க. ஃப்ளிப் பண்ணதுக்கப்புறமாவும் இன்னும் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டூ டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். த்ரீ மினிட்ஸ் கழித்து திரும்ப ஃப்ளிப் பண்ணி விட்டுக்கலாம்.
வெங்காயம், தக்காளி, கேரட் எல்லாம் இந்த மாதிரி டோஸ்ட் ஆகி ப்ரௌன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ராவாக, அதாவது ஃப்ளாட்டாக இருந்த மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சம் சீஸை நல்லா துருவி சேர்த்துக்கலாம். நம்ம இஷ்டம்தான். ஸோ கூடுதலோ குறவோ உங்கள் தேவைக்கு தக்கன ஆட் பண்ணிக்கோங்க. சீஸ் எவ்வளோ சேர்த்தாலும் எல்லா ஸ்நாக்ஸுக்கும் ரெசிபிஸ்க்கும் நல்லா தான் இருக்கும். சீஸ் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி ப்ரெட்டை ஃபோல்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் மோசலா சீஸ் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் மோசலா சீஸ்க்கு பதிலாக சீஸ் ஸ்லைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டு ப்ரெட்டுக்கு மேலேயும் ரெண்டு ஸ்லைஸ் வச்சுக்கோங்க. அப்போ தான் புல்லிங் நல்லாயிருக்கும். இப்போ bread pudla சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை இப்படியும் சாப்பிட்லாம், பீஸ் போட்டு சாப்பிட்லாம். நான் பீஸ் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பீஸ் போட்டு தான் தருவாங்க. சுட சுட ப்ரெட்டோட சீஸ் போட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது இதே bread pudlaல ஸ்பைசி வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். சேம் ப்ராசஸ் தான். ஃபஸ்ட்டு வச்ச மாதிரியே எல்லாம் பண்ணிக்கோங்க. மல்லிக்கீரை சேர்த்து டேப் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரிகானோ, அப்புறம் கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு பதிலாக chilli powder, chaat masala, garlic powder, mix herbs எது இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இஷ்டம்தான். உங்களுக்கு எந்த ஃப்ளேவர் நல்லா பிடிக்குமோ அதை கூடுதலாக ஆட் பண்ணிக்கோங்க. பட் எந்த ஸ்பைசி சேர்த்தாலும் செம்மையாக இருக்கும். மும்பையில் பார்த்தீங்கன்னா என்ன தான் ஸ்ட்ரீட் ஃபுட் கடையாக இருந்தாலும் பட்டரும் சீஸும் போட்டு பண்ணுறதுனால ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்கும். ஒரு பிளேட் ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு தான் சேல்ஸ் பண்ணுறாங்க. பட் இந்த மாதிரி நம்ம ஹைஜீனிக்காக வீட்டிலே செஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே சிக்கனமாக வேலை முடியும். ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் ப்ரெட்டாக இருந்தால் ஃப்ளிப் பண்ணாமல் இப்படியும் சாப்பிட்லாம். எப்படி செஞ்சாலும் இந்த bread pudla taste ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு மட்டும் இல்லை, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, நைட்டு டின்னருக்கு கூட சாப்பிட்லாம். இந்த bread pudlaவை யாருமே கேள்விப்பட்டிருக்கவே மாட்டேங்க. ஸோ நீங்களும் பார்த்ததோட விடாமல் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் SRV kalakkals like, share and subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See you soon in the next video. Bye bye.